ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட பாப்பாவோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு லஞ்சுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சு கொடுத்துருக்கேன். இதை வந்து அவங்க நேற்று நைட்டே வந்து எனக்கு நாளைக்கு பூரியும் உருளைக்கிழங்கும் தான் வேணும்னு சொன்னதால காலையில எழுந்து செஞ்சாச்சு. அவங்களோட ஃபேவரட்ன்றதால அவங்களே லஞ்ச் பாக்ஸ்ல எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எனக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இத்தனை வேணும்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டாங்க. இன்னைக்கு அவங்களாவே அவங்க லஞ்சை பேக் பண்ணிக்கிட்டாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்பதான் அவங்களும் நல்லா ஃபில்லிங்கா சாப்பிடுவாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஸ்வீட் கார்ன் தான் நான் பாயில் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ணும் போதே நம்ம லைட்டா சால்ட் போட்டு பாயில் பண்ணோம்னா அதுக்குள்ளேயும் சாப்பிட சால்ட்டியா கொஞ்சம் நல்லா இருக்கும். சால்ட்டு போட்டு பாயில் பண்ணலன்னா ஒரு மாதிரி பிளெயினா இருக்க மாதிரி இருக்கும். அதனால லைட்டா சால்ட்டு போட்டு நான் பாயில் பண்ணி வைப்பேன். பாயில் ஆனதும் லைட்டா கீ ஆர் பட்டர் போட்டுட்டு லைட்டா டாஸ் பண்ணிட்டு அதை லைட்டா ஒயிட் பெப்பர் மாதிரி போடுவேன். சாப்பிட நல்லா இருக்கும். இன்னைக்கு என்னோட பாப்பாவோட favourite lunch and snacks box கட்டி கொடுத்தாச்சு. அவங்களும் ஜாலியாக கூட சேர்ந்து பேக் பண்றாங்க பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bye. Follow for more videos.